அனைவருக்கும் வணக்கம். நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். ஒன்றை எதிர்க்காமல் ஒன்றை உருவாக்க முடியாது என்று சொல்கிறார் பெரியார். இந்த நாட்டில் யாரையும் எதிர்த்து பேசாமல், மனிதர்கள் கட்டமைத்து வைத்திருக்கிற புனிதத்தை உடைத்தெறிந்து பேசாமல் ஒன்றை உருவாக்க முடியாது என்று சொல்கிறார் பெரியார். அதே போல ஒரு பக்கம் பகுத்தறிவு வாதம் பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது என்கின்ற பச்சோந்தித்தனமான பசப்புத்தனமான ஒரு கொள்கை இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் நம்மால் ஒன்றையும் சாதிக்க முடியாது என்று சொல்கிறார் தந்தை பெரியார். இது எப்போதுமே சர்வ சாதாரணமான ஒரு போக்குதான். அதாவது எங்கள் மதத்தின் நம்பிக்கையை அவர் காயப்படுத்தி விட்டார். அதாவது ஆண்டாண்டு காலமாக நாங்கள் பின்பற்றி வந்திருக்கிற மதத்தின் மீது அவர் காரி உமிழ்ந்து விட்டார். எங்கள் நம்பிக்கையை அவர் பால்படுத்தி விட்டார். எங்கள் நம்பிக்கை அவர் சிதைந்து சிதைத்து விட்டார் என்றெல்லாம் சிலர் கூக்குரலிடுகிறார்கள். ஆனால் இதை குறித்தெல்லாம் பெரியார் எங்கோ எங்கேயுமே அச்சப்பட்டதாக தெரியவில்லை, வருத்தப்பட்டதாகவும் தெரியவில்லை. காரணம் என்னவென்றால், உண்மை தெரிவிக்கும் போது சிலர் மனம் புண்படுகின்றது, அதை ஏற்க மறுக்கின்றது. அதற்காக வாழ்நாள் முழுக்க ஒருவர் அந்த உண்மைக்கு எதிராக வாழ்ந்திருக்க முடியுமா? உண்மைக்கு எதிராக பாடுபட முடியுமா? உண்மையை துறந்துவிட்டு பொய்மையை கட்டிக்கொள்ள முடியுமா? ஒரு மனிதன், நேர்மையான ஒரு மனிதன் உண்மைக்கு பாடுபடுவானா இல்லை பொய்மைக்கு பாடுபடுவானா? நீங்களே சற்று ஆழமாக புரிந்து பாருங்கள். அதுதான் மதம் எப்போதும் நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டப்பட்டு கட்டமைக்கப்பட்டது. மதம் நம்பிக்கையை ஆதாரமாக கொண்டது. நம்பிக்கையை பின்பற்றினால் மட்டுமே மோட்சம் அடையலாம் என்கின்ற தத்துவத்தை ஆண்டாண்டு காலமாக மதம் விதந்தோதி வந்திருக்கிறது. மதம் நம்பிக்கைக்கு ஆதரவானது.